The Global Talk.
எமது global நேயர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று இருபத்தி நாலு மணித்தியாலங்களுக்குள் கிடைக்கப்பெற்ற செய்திகளின் தொகுப்புகளை பார்ப்போம். இந்த வகையில் தற்போது கிடைக்கப்பட்டுள்ள முக்கியமான செய்திகளில் ஒன்றுதான் உங்களுக்கு தெரியும். சென்ற காலங்களில் காசாவுக்குள் குறிப்பிட்ட நேர காலத்துக்குள் உணவு லாரிகளை காசாவுக்குள் உள்நுழைய அனுமதித்திருந்த போதும் அவற்றில் தொடர்ச்சியான சில அழுத்தங்களையும் கட்டுப்பாடுகளையும் இஸ்ரேல் இராணுவம் ஐடிஎஃப் விதித்து வருவதால் போதுமான அளவு உணவு லாரிகள் உள்ளே செல்லாது காசாவில் பரவலாக உணவு தட்டுப்பாடு நிலவி வருவதாக செய்திகள் குறிப்பிடுகின்றது. குளத்தில் ஐம்பதாயிரம் மீன் குஞ்சுகளுக்கு இரண்டு தேக்கரண்டி அளவு உணவு கொடுத்தது போல காசாவுக்குள் உணவு லாரிகள் அனுப்பப்படுவதாக சர்வதேச அரசு சார்பற்ற மனிதாபிமான நிறுவனங்கள் கருத்து கூறி வருகின்றது. இவர்கள் இதற்கு முன் வகுத்த திட்டங்கள் எல்லாம் உலகத்துக்கு ஒரு நாடகம் என்பது தெரிய வருகின்றது. இதனை இஸ்ரேலிய ஊடகங்களே விமர்சித்துள்ளது. காசாவுக்குள் உணவு வழங்கும் திட்டங்களை ஒளிப்பதிவு செய்வதற்காக இஸ்ரேலிய ஊடகங்கள் அனுமதி கேட்டிருந்தது. அந்த காசாவுக்குள் உள்நுழைய அனுமதி வழங்கவில்லை. அதேபோல் சர்வதேச நிறுவனங்களுக்கும், அதாவது சர்வதேச ஊடகவியலாளர்களுக்கும் காசாவுக்குள் சென்று செய்திகளை திரட்டுவதற்கு முற்றுமுழுதாக தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. நான் ஒரு சற்று முன்னர் ஒரு காட்சியை பார்த்தேன் சகோதரர்களே. சுமார் இருபதாயிரம் பேர் மக்கள் கூடியிருக்கும் ஒரு பிரதேசத்திற்கு ஒரு உணவு லாரி போகின்றது. அந்த உணவு லாரியை கண்டு மக்கள் திரண்டு ஓடோடி வரும் காட்சி கண்ணீர் வரவழைக்கின்றது. அது எப்படி இருந்தது என்று சொன்னால், ஒரு நகங்களுக்குள் வைக்கக்கூடிய ஒரு சிறிய அளவு உணவுப் பொருளை நோக்கி எறும்புகள் கூட்டம் கூட்டமாக வருவது போல. நான் குறிப்பிடுவது என்னன்னு சொன்னால், நகங்களுக்குள் வைக்கக்கூடிய ஒரு சிறிய அளவு ஒரு உணவுப் பொருள் மேசையில் கிடக்கும் போது அவற்றை நோக்கி நூற்றுக்கணக்கான எறும்புகள் வந்து குவிவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதுபோல அந்த லாரியை சுற்றி, இந்த காசாவுக்குள் வந்த லாரியை சுற்றி ஆயிரக்கணக்கான மக்கள் சுற்றி நிற்பதை, அலைமோதுவதை காணக்கூடியதாக இருந்தது. அவற்றை சமூக வலைத்தளத்தில் பதிவேற்றியவர் குறிப்பிட்டிருந்தார், மனிதர்களுடைய வரலாற்றில் இப்படியான ஒரு காணொலியை நீங்கள் பார்த்திருந்தால் அதனை சமூக வலைத்தளத்தில் பதிவேற்றி காட்டுங்கள் பார்ப்போம் என்று அவர் அவற்றில் எழுதியிருந்தார். சகோதரர்களே, இப்படி ஒரு காட்சி எங்குமே காண முடியாது. அந்தளவு சொல்லொண்ணா கொடுமைகளுக்கு மத்தியில் இன்று இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் காசாவில் குறைந்தது நூத்தி மூன்று பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதுடன் அறுபது பேருக்கு மேற்பட்டவர்கள் நிவாரணப் பொருட்களை பெற்றுக்கொண்டு வரும் வழியில் இஸ்ரேல் கொடுங்கோல் இராணுவத்தினால் கொல்லப்பட்டுள்ளார்கள். மேலும் நான் செய்தி வாசிக்கும் வரையில் முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது பேர் படுகாயமடைந்து ஊனமுற்றவர்களாக மாறியுள்ளார்கள் என்று இந்த செய்திகள் தெரிவிக்கின்றது. இதுவரை நடந்த இந்த காசா கொலையில் சுமார் அறுபதாயிரத்தி நூத்தி மூணு குறிப்பிட்டிருந்த செய்தி உலகில் மிக வைரலானது. எனது டெலிகிராம் சேனலில் கூட அவற்றை பதிவேற்றிருந்தேன். இந்த வகையில் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் காசாவில் நிலவும் மோசமான சூழ்நிலையை முடிவுக்கு கொண்டு வராவிட்டால், அதாவது இஸ்ரேல் நடவடிக்கை எடுக்காவிட்டால் செப்டம்பரில் பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்படும் என்று குறிப்பிட்டிருந்த கருத்து உலகம் முழுக்க வைரலானது. இங்கே பாருங்கள், அதாவது இந்த பிரித்தானிய பிரதமர் என்ன குறிப்பிடுகின்றார்? போரை இவர்கள் நிறுத்தாவிட்டால் நாங்கள் தனிநாட்டு பிரகடனம் செய்வோம், போரை நிறுத்தினால் பாலஸ்தீன தனிநாட்டு பிரகடனத்தை பற்றி பிரித்தானியா இரண்டாவது நிலையில் தான் இருக்கும் என்பது போலத்தான் இவரது கருத்து பிரதிபலிக்கின்றது. இந்த வகையில் சகோதரர்களே, இந்த பிரித்தானிய பிரதமர் நேற்று ஒரு தகவலை வெளியிட்டுள்ளார். அதாவது நாங்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க தயார், ஆனால் hamas தங்களது ஆயுதங்களை கீழே வைக்க வேண்டும், அதாவது ஆயுதங்களை விட்டுவிட வேண்டும், அப்போதுதான் இந்த பாலஸ்தீனம் தனி நாடாக ஆக்குவதற்காக பிரித்தானியா ஆதரவளிக்கும் என்பது போல கருத்தை வெளியிட்டுள்ளார். பாலஸ்தீனத்தை பிரித்தானியாவும் பிரான்சும் தனிநாடாக ஆக்கப் போகின்றேன் என்று குறிப்பிட்ட போது டொனால்ட் ட்ரம்பும் netanyahu கொதித்தார்கள். இப்படி ஒரு அநியாயத்தை செய்ய வேண்டாம் என்றெல்லாம் கொதித்தார்கள். அதற்கு பயந்துதான் ஆங்காங்கே உணவுப் பொருட்கள் எல்லாம் அனுப்பி போட்டு இதோ காசாவுக்கு உணவு செல்கின்றது என்று குறிப்பிட்டு வந்தார்கள். தற்போது பிரித்தானிய பிரதமரின் இந்த வார்த்தையை கேட்டு முழு திருப்தியோடு இந்த டொனால்ட் ட்ரம்பும் இஸ்ரேலிய அரசாங்கமும் திருப்தி அடைந்துள்ளது என்று சமூக ஊடகங்களில் விசனமாக எழுதுகின்றார்கள். ஆனால் சகோதரர்களே, இவரது அதாவது பிரித்தானிய பிரதமர் ஸ்டாமருடைய கருத்துக்கு முற்று முழுதாக அங்குள்ள மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரி என்ற ஒரே நிலைப்பாட்டில் அங்குள்ள மக்கள் இருப்பதாகவே அங்குள்ள கருத்து கணிப்புகள் குறிப்பிடுகின்றது. ஆனால் இந்த ஸ்டாமர் இதற்கு முன்னுள்ள ஆட்சியாளர்கள் அமெரிக்காவை திருப்திப்படுத்தியது போல அதே வேலையை தான் இவரும் செய்து வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வகையில் தற்போது அமெரிக்காவுக்கு அருகாமையில் உள்ள கனடாவும் பாலஸ்தீனத்தை அடுத்த மாதம் நாங்கள் தனி நாடாக அங்கீகரிக்கப் போகின்றோம் என்று ஊடகங்களுக்கு செய்தியை வெளியிட்டவுடன் அயல் நாட்டுக்காரனான டொனால்ட் ட்ரம்ப் கடுமையான கோபம் அடைந்து பாலஸ்தீன அரசை கனடா அங்கீகரிக்குமானால் கனடா மீதான அனைத்து வர்த்தக உடன்படிக்கைகளையும் நாங்கள் கடினமாக்குவோம் என்று டொனால்ட் ட்ரம்ப் இன்று கனடாவை பார்த்து குறைத்துள்ளார். இதை பார்த்து கொண்டிருந்த அமெரிக்காவுடைய கடினா என்று சமூக ஊடகங்களில் விமர்சிக்கப்படும் இஸ்ரேலும் கனடாவை பார்த்து கனடாவின் இந்த செயற்பாடு ஹமாஸிற்கு ஒரு வெகுமானம் என தெரிவித்துள்ளதோடு இந்த கனடாவின் அறிக்கை இஸ்ரேலுடைய சமாதான முயற்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், கனடாவின் இந்த தீர்மானம் ஹமாஸுக்கு மேலும் மேலும் சக்தியை வழங்கி தனது நிலைப்பாட்டை மேலும் மேலும் இறுக்கமாக்குவதற்கு உதவும் என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்துள்ளார். இந்த வகையில் சகோதரர்களே, காசாவை தனி நாடாக ஆக்கப் போகின்றேன் என்று கூறும் விடயங்கள் எல்லாம் அமெரிக்க ஆதரவு ஐரோப்பிய நாடுகளுடைய ஒரு நாடகம் போலத்தான் தென்படுகிறது. அவ்வாறு அவர்கள் தனி நாடாக வழங்கினால் ஹமாஸுடைய ஆயுதங்கள் எல்லாம் கீழே வைத்துவிட்டு hamas விலக வேண்டும், ஐரோப்பாவுக்கு விருப்பமான ஒரு ஆட்சியை காசாவுக்குள் ஏற்படுத்துவது என்பது போலதான் தற்போது அனைத்து கருத்துக்களையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் போது எமக்கு புலனாகிறது. ஆகவே hamas ஒருபோதும் ஆயுதங்களை கீழே வைக்க மாட்டார்கள். ஆயுதங்களை கீழே வைத்து இந்த மேற்கத்திய நாடுகளுக்கு காசாவை தாரை வார்ப்பதற்கு ஒருபோதும் hamas விரும்பாது என்பது ஹமாஸுடைய போக்கிலிருந்து எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அடுத்த செய்தியாக சகோதரர்களே, ஜெனீவாவில் யுஎன்எச்ஆர்சி அதாவது மனித உரிமைகள் சபையில் அங்கத்துவ நாடுகள் எல்லாம் சேர்ந்து மகாநாடு நடத்தியது. இவற்றில் அதாவது ஜெனீவாவில் நாற்பத்தி ஏழு அங்கத்துவ நாடுகள் உள்ளது. முதலில் இந்த ஜெனீவா பற்றி ஒரு சுருக்கமான விளக்கம் சொல்கின்றேன். ஜெனீவா என்பது சுவிட்சர்லாந்து நாட்டில் காணப்படுகின்ற ஒரு நகரமாகும். இங்கு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி உலகளாவிய ரீதியில் மனித உரிமை மீறல்களை கண்காணித்தல், அவற்றுக்கு எதிராக அதிகாரப்பூர்வமாக விசாரணை நடத்துதல், தேசங்களுக்கிடையிலான மனித உரிமைகளை பரிசீலித்தல், பிரச்சனையான நாடுகள் மீது தீர்மானங்களை மேற்கொள்ளுதல் போன்ற பல்வேறு நோக்கங்களை கொண்டு இது ஸ்தாபிக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும், இலங்கையில் நடந்த யுத்தத்தில் கூட மனித உரிமை மீறல்கள் நடந்ததாக, இனங்களை படுகொலை செய்ததாக குற்றச்சாட்டுக்கள் ஜெனீவா வரை சென்றது. அங்கு இது முக்கிய ஒரு பேசும் பொருளாக காணப்பட்டது என்றெல்லாம் நாம் இதற்கு முன் கேள்விப்பட்டிருக்கின்றோம். இந்த யுஎன்எச்ஆர்சி அமைப்பு ஐக்கிய நாடுகள் சபைக்கு கீழே தான் இவை ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. செல்வாக்கான நாடுகள் என்ன செய்து தங்களது அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன அநியாயம் செய்தாலும் அவற்றை நியாயப்படுத்தும் வகையில் ஜெனீவாவில் தங்களது கருத்துக்களை முன்வைத்து தாங்கள் நல்லவர்கள் என்று கருத்துக்களை எடுத்து கூறி தப்பிவிடுவார்கள். சர்வதேச ரீதியில் செல்வாக்கு குறைந்த நாடுகளாயிருந்தால் அவை செல்வாக்கு உள்ள நாடுகளின் கால்களை கைகளை பிடித்து ஜெனீவாவில் தங்கள் நாட்டுக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் தீர்மானத்துக்கு எதிரான பிரேரணை ஆதரவினை நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டு அவர்களது ஆதரவோடு இந்த ஜெனீவா தீர்மானத்திலிருந்து தப்பி சென்று விடுவார்கள். இதுதான் இந்த ஜெனீவாவில் வழமையாக நடந்து வருகின்றது. இந்த வகையில் இறுதியாக நடந்த ஜெனீவா கூட்டத்தில் எல்லா உறுப்புரிமை நாடுகளும் வந்திருந்தது. அந்த நாடுகள் எல்லாம் காசா பற்றிய தங்களுடைய கருத்துக்களை மிக ஆதங்கத்தோடு பதிவு செய்தது. இந்த வகையில் அந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருந்த இஸ்ரேலிய வெளிவிவகார அமைச்சர் பேச ஆரம்பித்த போது சபையில் உள்ள முக்கால்வாசி வெளிநாட்டு அமைச்சர்கள், வெளிநாட்டு அதிகாரிகள் எல்லாம் சபையை விட்டு வெளியேறிவிட்டனர். அந்த சபையில் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் வால் பிடிக்கும் நாடுகள் மாத்திரம்தான் அங்கே அவருடைய பேச்சை கேட்க காத்து நின்றார்கள். மற்றவர்கள் அனைவரும் வெளியே சென்று விட்டார்கள். அதாவது இந்த இஸ்ரேல்காரனுடைய பேச்சுக்கு ஒரு சதம் பெருமதி கிடையாது என்பது போல அவர்கள் சபையை விட்டு வெளியேறியது ஜெனீவாவில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அவமானமாக மாறியது. சகோதரர்களே, ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், தற்போது காசாவில் முழு பின்னணியாக உள்ளது இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான். ஆனால் அங்கு இஸ்ரேலிய மக்களில் அரைவாசி பேரோ அமெரிக்கர்களில் அரைவாசிக்கு அதிகமான பேரோ இந்த காசா போருக்கு ஒருபோதும் ஆதரவில்லை என்பது அவர்களுடைய சமூக வலைத்தளங்களை ஊண்டி பார்க்கும் போது எங்களுக்கு தென்படுகிறது. மிக கடுமையாக இவர்களுடைய நடவடிக்கையை எதிர்க்கின்றார்கள். அதுபோல் பிரித்தானியாவிலும் அப்படித்தான், பிரான்சிலும் அப்படித்தான். ஐரோப்பாவில் எழுபத்தைந்து விதமான நாடுகள் முற்று முழுதாக இந்த அதாவது இந்த இஸ்ரேலுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றார்கள். இந்த போர் முடிந்த பிறகு, அதாவது இந்த காசா மக்களை அழித்துவிட்டு இஸ்ரேல் ஒருபோதும் இதற்கு பிறகு சந்தோஷமாக வேறு நாடுகளோடு தொடர்பு கொள்ளவே முடியாது. அந்த அளவு உலகத்தில் தற்போது இஸ்ரேலுக்கு கடும் எதிர்ப்புகள் அதிகரித்து விட்டது. இஸ்ரேல் இதற்கு பிறகு தலை நிமிர்ந்து நடக்கவே முடியாது என்ற ஒரு நிலைக்கு இஸ்ரேல் தள்ளப்பட்டு விட்டது. அடுத்த இறுதி செய்தியாக, உங்களுக்கு தெரியும், பராக் ஒபாமா அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருக்கும் காலத்தில் ஐஎஸ்ஐஎஸ் என்ற ஒரு அமைப்பு, அதாவது ஐஎஸ்ஐஎஸ் என்பது Islamic State of Iraq Syria என்ற பெயர் தாங்கிய ஒரு படை சிரியாவில் கடுமையான போரிட்டு சிரியா அரசாங்கத்துக்கு எதிராக போரிட்ட போது அந்த படையை தாக்கப் போகின்றோம் என்று, அதாவது ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளை தாக்கப் போகின்றோம் என்று ரஷ்யா மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகள் சிரியாவுக்குள் நுழைந்த போது சிரியாவில் பாரிய அனர்த்தம் நடந்து முடிந்தது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்ததோடு பல்லாயிரக்கணக்கான மக்களின் சொத்துகள் அழிக்கப்பட்டு இன்றும் சிரியாவில் பாழடைந்த நகரங்கள் போல பெரும்பகுதி நகரங்கள் காணப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இந்த ஐஎஸ்ஐஎஸ் படை பஷருல் ஆசாதுடைய சிரியா ஆட்சியை கவிழ்த்து ஈராக்கையும் சிரியாவும் ஒன்றாக சேர்த்து ஒரு நாடு ஒன்றை புதிதாக உருவாக்கும் நோக்கில் தான் ஆரம்பிக்கப்பட்டது என்றெல்லாம் குறிப்பிடப்பட்டது. எனவே சிரியா படைக்கு சார்பாக ரஷ்யா படை வர I S படைகளை அழிக்கப் போகின்றோம் என்று அமெரிக்கா படை வர சிரியாவில் பாரிய அழிவுகள் ஏற்பட்டு தற்போது சிரியாவில் ஒரு பகுதியில் ரஷ்யாவும் இன்னொரு பகுதியில் அமெரிக்காவும் குந்திக் கொண்டிருப்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அங்கே குந்திக் கொண்டு என்ன செய்வார்கள்? அங்கிருக்கின்ற பெட்ரோல்களை தங்களது நாட்டுக்கு எடுத்து செல்கின்றார்கள். இந்த வகையில் ஈரான் திட்ட தெளிவாக குறிப்பிட்டது, இந்த ஐஎஸ்ஐஎஸ்ங்கிறது அமெரிக்காவுடைய காசிக்காக விலை போன முஸ்லிம் அடியாட்களை கொண்டு உருவாக்கப்பட்டது என்று ஈரானின் திட்ட தெளிவான குற்றச்சாட்டு. யமனுக்கு அருகாமையில் கூட, ஏன் கோலான் குன்று பகுதிகளில் கூட இஸ்ரேலுக்குள் I S பிரிவுகளை சேர்ந்த படைகள் இஸ்ரேலோடு சேர்ந்து இயங்குவதாக ஈரான் திட்ட தெளிவாக குறிப்பிடுகின்றது. இது இவ்வாறு இருக்கும் சகோதரர்களே, தற்போது தெற்காசியா நாடுகளில் அடுத்த படம் ஒன்றை இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் போடுவதாகவே புலனாகிறது. எமது முன்னைய காணொலிகளில் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம், சில ஊடகவியலாளர்கள் குறிப்பிட்ட கருத்து, அதாவது பாகிஸ்தானை தாக்குவதற்காக அமெரிக்கா திட்டமிடுவதாக சில ஊடக ஊடக ரகசியங்கள் வெளிவந்தது எமது சேனலில் பதிவேற்றிருந்தோம். அதுபோல தற்போது ஒரு செய்தி வந்துள்ளது. இந்த தெற்காசிய நாடுகளில் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் தயாராகி வருகின்றார்கள், வெகுவாக ஆட்சேர்ப்புகள் நடத்தப்படுகின்றது. ஆப்கானிஸ்தானின் வடக்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகளில் மற்றும் பாகிஸ்தானின் எல்லை பகுதிகளில் இந்த பயங்கரவாத படையினர் குவிக்கப்படுகின்றார்கள் என்று யார் தகவல் வெளியிட்டுள்ளது? ஐநா சபை தகவல் வெளியிட்டதாக செய்திகள் குறிப்பிடுகின்றது. இந்த பயங்கரவாத பிரிவில் சிறுவர்கள் கூட தற்கொலை படைக்காக பயிற்றுவிக்கப்படுவதாக செய்திகள் குறிப்பிடுகின்றது. இந்த உருவாக்கப்படும் இந்த படை ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் மற்றும் மத்திய ஆசியா மற்றும் ஈரானின் சில பகுதிகள் எல்லாம் உள்ளடக்கிய கொரசான் என்னும் பகுதியை தனி ஒரு இஸ்லாமிய நாடாக பிரகடனப்படுத்தப் போவதாக இந்த ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் அறிவித்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றது. இப்படித்தான் ஈராக்கையும் சிரியாவும் ஒன்றாக சேர்த்து ஒரு புதிய நாடு என்ற பெயரில் அழிந்து போனது அந்த சிரியா நாடு. தற்போது இந்த பாகிஸ்தான், ஈரான் மற்றும் ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசியா நாடுகளை உள்ளடக்கி, மத்திய ஆசியாவில் தஜிகிஸ்தான், கிர்கிஸ்தான், துர்க்மேனிஸ்தான் போன்ற இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் உள்ளது. இவைகளெல்லாம் உள்ளடக்கி இந்த நாடுகளை அழித்து சேதப்படுத்தும் வேலைதான் இந்த ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகள் சிதைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான முயற்சி நடக்கிறது போலவே இந்த செய்திகளிலிருந்து நமக்கு புரிய கிடைக்கின்றது. இந்த ஐஎஸ்ஐஎஸ்ங்கிறது யாருடைய உற்பத்தி என்று உங்களுக்கு நன்கே புரிந்திருக்கும். இதற்கு முன் நாங்கள் செய்தியில் பதிவேற்றிருந்தோம், அமெரிக்காவுடைய முக்கிய இராணுவ ஒரு அதிகாரியின் பேட்டி. இந்த ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளுக்கெல்லாம் லட்சக்கணக்கான விலைகள் உள்ள ஆயுதங்களும் வெடிகுண்டுகளும் அவர்கள் உழைத்தா வாங்குகின்றார்கள். ஒவ்வொரு துப்பாக்கிகளும் ஒவ்வொரு வெடிகுண்டுகளும் பல்லாயிரம் டாலர் பெறுமதியானது. இவ்வளவு பெறுமதியான ஆயுதங்களை உலகத்தில் இவர்களது கையில் யார் கொடுப்பது? இந்த மேற்கத்திய அமெரிக்க நாடுகளின் வேலைதான் என்று அந்த பேட்டியில் குறிப்பிட்டதை நாங்கள் ஏற்கனவே பதிவேற்றிருந்தோம். ஆகவே சகோதரர்களே, இந்த தெற்காசியா மத்திய ஆசியா பகுதியில் ஏதோ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய சதித்திட்டங்கள் நடைபெறுவதாகவே இந்த செய்தியிலிருந்து புரிய கிடைக்கின்றது. இந்த செய்தியை இலங்கையில் உள்ள சூரியன் எஃப்எம் வலைத்தளத்திலும் இன்று பதிவேற்றிருந்தார்கள். சரி சகோதரர்களை, பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது என்று. அடுத்த முக்கிய செய்திகள் வரும்போது மறுபடியும் உங்களோடு சந்திக்கின்றேன். இது குளோபல் லைப்ரரியுடைய குளோபல் டாக் நிகழ்ச்சி.